Hello friends, இந்த video உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு மதில் சுவருக்குரிய, அதாவது கேட்டுக்குரிய லைட்டுகளையும் ஃபிக்ஸ் பண்ணி, அதே போல் வீட்டுக்குரிய, அதாவது வீட்டில் பின்னுக்குரிய கோல்டர்லாம் டேமேஜ் ஆகிட்டு, கோல்டர் டேமேஜ், அதுக்கப்புறமா பல்பும் டேமேஜ் ஆகிட்டுது. ஸோ அது எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. Thank you so much friends. இது வந்து பாருங்க, கனெக்டர்லாம் போட்டு இது இந்த லைனுகள் வரையில. ஸோ ஃபஸ்ட்டு செக் பண்ணியாச்சுது. செக் பண்ணி லைனெல்லாம் கண்டுபிடிச்ச பிறகு இந்த கேட்டுண்ட லைட்டுக்குரியதை நாங்கள் இப்போ கனெக்டர் போட்டு இப்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சுது. தொடர்ந்து ஆதரவு தர என்னுடைய ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி. கொஞ்சம் புதுசாக வந்தாக்கள் என்னுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன், அதாவது வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற video லைவுகள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டையும் முதல், அதாவது வந்து கேட்டுன்ற லைன் கண்டுபிடிச்சி ஃபிக்ஸ் பண்ணியாச்சுது. இப்போ லைட்டும் ஓகே எரியுது. வீட்டுக்காரங்களுக்கு ஓகே சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியான வேலைகளை உங்களோட வீட்டுகளுக்கு செய்யணுமா, அப்படி இல்லாட்டி நீங்களே செய்யக்கூடிய மாதிரி இந்த லைனுகளெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கண்டுபிடிச்சி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களோட வேலையெல்லாம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கூடுதலான வீடுகளில் வந்து அண்டர் கிரவுண்ட், அதாவது இந்த கேட்டுக்குரிய லைனை வந்து கீழ் பக்கத்தால் எடுத்திருப்பாங்க, மண்ணில் தாட்டு பைப்பை போட்டு. இந்த வீட்டில் அப்படி எடுக்கையில் அது சுவர் வேலின்ற மேல் பக்கத்தாலே வந்தனால ஈஸியாக நான் வேலை செய்ய முடிஞ்சிட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பல்பு ஃபுல்லாகவே உடைஞ்சி போயிட்டுது. அப்போ இந்த பல்பை நான் மாற்ற போகிறேன். நான் வந்ததுனால ஏணியும் கொண்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி பேரலுக்கு மேலே ஏறி ஏறி தான் அதை போட்டது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஓகே, இதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தாச்சு. ரொம்ப நன்றி friends, thank you so much. தொடர்ந்து பாருங்க, ஆதரவு தாங்க, ரொம்ப நன்றி. Thank you so much, bye bye.